ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, டீ கடையில் உள்ள கேக் பண்ண போகிறேன். ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன், ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டையும் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கிடுவோம். வேறு ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கிடுவோம். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சம் சோடாப்பு கலந்துக்கிடுவோம். 3 ஸ்பூன் எண்ணெய், 2 கைப்பிடி அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். நல்லா பிணைவோம். நல்லா பிணையணும், கை அழுத்தம் கொடுத்து. 2 ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து பிணைஞ்சிக்கிடுவோம். நல்லா கட்டியாகவே இருக்கட்டும். ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். எண்ணெய் காய வச்சுருக்கேன், நல்லா காயட்டும். இப்போ நம்ம கையில் எண்ணெய் தொட்டு நல்லா ஒரு உருண்டையாக எடுத்து உருட்டி போடுவோம். எண்ணெய் காஞ்சிட்டு அப்படியே ரெண்டு ரெண்டாக வெடிக்கி பாருங்கள் கேக்கு. இதுக்கு பேர் தான் வெடி கேக்கு. அப்படியே டபுளாக வெடிக்கும். நல்லா மேலே செவக்க வேகணும். பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சுருவோம். நல்லா வெந்த உடனே எடுப்போம். நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வேகணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பாலாடை இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வீடியோவை அனுப்பி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.